இது அன்றைய காலகட்டத்துல நாட்டாமைகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க அப்படின்னா படங்கள்ல எல்லாம் அவங்க அந்த வெத்தலை போட்ட பிறகு அந்த எச்சில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த சொம்பு துப்பக்கூடிய வழக்கம் அப்படின்னு இருந்திருக்கு.
ஆ ஆ
இது இன்றைய காலத்துல கிடையாது.
அந்த சொம்பு சுத்தமா தான் இருக்குதுங்களா?
இது பாத்தீங்க அப்படின்னா கத்தி அப்படிங்கிறது, இது ஒரு கத்தி, பார்த்தா தெரியுதா?
ஓ,
தெரியாது. ஆனா கத்திங்கிறது தெரியாத அளவுக்கு அன்றைய காலகட்டத்துல நவீன முறையில பயன்படுத்தியிருக்காங்க.
ஆ,
இந்த கத்தியை நான் ஓபன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
இது எப்படி? ஆ,
இது பாத்தீங்கன்னா கத்தி அப்படிங்கிறது தெரியவே தெரியாது.
ஒரே இடத்துல வச்சு காமிங்க, ஆட்டாம. ஆ, அப்படி காமிங்க.
இப்போ இதனுடைய லாக்கை ஓபன் பண்ணிட்டு இதை இப்போ விரிச்சோம் அப்படின்னா இங்க பாருங்க கத்தி வெளி.
ஆ ஆ ஆ ஓ,
இப்ப அன்றைய காலகட்டத்துல திருநீர் வாங்கினாங்க அப்படின்னா இந்த திருநீர் பெட்டி அப்படிங்கிற இந்த பெட்டியில போட்டு வச்சுக்குவாங்க.
ஆமா, சரி. ஆ,
இந்த பூட்டு வித்தியாசமானது. ஒரு லாக்கை நம்ம திறந்துட்டோம் அப்படின்னா இதை தனியா கையில எடுத்துக்கலாம், தனியா கையில எடுத்துக்க முடியும்.
சரி
இன்றைய காலத்தினுடைய நவீன முறையில இருக்கக்கூடியது அந்த காலகட்டத்தில என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது பயன்படுத்தியிருக்காங்க.
சரி சரி. என்னங்க கத்தி, வாளு, கருக்கருவா, தாம்பூல சொம்பு இப்படி எல்லாம் கையில வச்சு நின்றுட்டு இருக்கீங்க, என்ன பண்றீங்க? உங்களை பத்தி சொல்லுங்க சத்தமா.
நாங்க கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழா கோபிச்செட்டிப்பாளையம் ராமாயமால் திருமண மண்டபத்தில் நடைபெறுது.
சரிங்க
எங்களுடைய கோபி கலை அறிவியல் கல்லூரியின் சார்பாக தமிழ் இலக்கியத்துறையினுடைய தேமதுரை தமிழரசி குழு சார்பாக நாங்கள் இங்க பழங்கால புழங்கு பொருட்களை காட்சிப்படுத்தியிருக்கோம்.
சரிங்க
இப்போ இந்த புழங்கு பொருட்கள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இப்போ வழக்கத்துல அருகி கொண்டு வருது.
சரிங்க
இப்ப அந்த புழங்கு பொருட்களை எல்லாம் இன்றைய தலைமுறைக்கு காட்சிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இங்க ஒவ்வொரு பொருட்களா காட்சிப்படுத்தியிருக்கோம்.
சரிங்க
இந்த ஒவ்வொரு பொருட்களுடைய சிறப்புகளை பத்தி நான் சொல்ல வரேன்.
சரிங்க சரிங்க சரிங்க
பாத்தீங்க அப்படின்னா இது வாள். இந்த வாள் ஆரம்ப காலகட்டத்துல பயன்படுத்தினாங்க. இன்றைக்கு என்ன அப்படின்னா இந்த வாள்ல கிடையாது.
சரி சரி
இப்ப கத்தியிலேயே பாத்தீங்க அப்படின்னா நிறைய வகைகள் இருக்கு.
சரிங்க
இது என்ன அப்படின்னா கொடுவாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலயே கொஞ்சம் சின்னதா இருந்துச்சு அப்படின்னா அது அரிவாள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகைகள்.
சரிங்க சரி.
இப்ப அதுலயே பாத்தீங்க அப்படின்னா இதனுடைய வகை பாத்தீங்க அப்படின்னா கருக்கருவாள் அப்படின்னா இது கருக்கு பயிர்களை அறுக்கிறதுக்கு பயன்படக்கூடியது.
ம், சரிங்க. ம்,
அதுக்கு அடுத்தது இந்த காலகட்டத்துல சிறுதானிய உணவுகளை அதிகமா பயன்படுத்துறதுதான் கிடையாது. ஆனா அந்த சிறுதானிய உணவுகளா இருக்கக்கூடிய களி, அந்த களியை இதுல உருட்டி அதை பயன்படுத்தி இருக்காங்க.
ஆ ஆ ம்,
இதுக்கு பேரு களி உருட்டி அப்படிங்கிறது பேரு.
ஓ,
அதே போல முறுக்கு, இன்னைக்கு நம்ம எல்லாமே பேக்கரியில போய் முறுக்கு வாங்கி சாப்பிட்டு இருக்கோம்.
சரிங்க.
ஆனா ஆரம்ப காலகட்டத்துல முறுக்கு சுட்டிருக்காங்க. அந்த முறுக்கு புடியில ஆரம்ப காலகட்டத்துல மரத்தால் செய்யப்பட்ட இந்த முறுக்கு புடி, இந்த மரத்தால் செய்யப்பட்ட பாத்தீங்க அப்படின்னா மரத்தால் செய்யப்பட்டதா இருக்கக்கூடிய முறுக்கு புடி நம்ம நவீன காலகட்டத்துல இன்னைக்கு இரும்புக்கு மாறி இருக்கும்.
ஆ, ஓ, சரிங்க.
அதே மாதிரி இது மோர் கடையிற மத்து. நம்ம எல்லாம் மோர் இன்னைக்கு பாக்கெட்ல வாங்கி குடிச்சிட்டு இருக்கோம்.
ஆ,
ஆனா இது மோர் கடையிற மத்து சின்னதுல இருந்து இதுல இருந்து கிட்டத்தட்ட ஆள் உயரத்துக்கு இருக்கக்கூடிய மோர் கடையிற மத்து அப்படிங்கிறது இருந்திருக்கு.
சரிங்க சரி
அதுக்கடுத்தது ஈட்டி. நம்ம ஆரம்ப காலத்துல போருக்கு செல்லும் போது ஈட்டியை பயன்படுத்திருக்காங்க.
சரிங்க
அந்த ஈட்டினுடைய முனையில இருக்கக்கூடிய அந்த ஈட்டி தான் இது.
சரிங்க.
இப்ப அதுக்கடுத்தது இது பாத்தீங்க அப்படின்னா கத்தி அப்படிங்கிறது. இது ஒரு கத்தி, பார்த்தா தெரியுதா?
ஓ,
தெரியாது. ஆனா கத்திங்கிறது தெரியாத அளவுக்கு அன்றைய காலகட்டத்துல நவீன முறையில பயன்படுத்தியிருக்காங்க.
ஆ,
இந்த கத்தியை நான் ஓபன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
இது எப்படி? ஆ,
இது பாத்தீங்கன்னா கத்தி அப்படிங்கிறது தெரியவே தெரியாது.
ஒரே இடத்துல வச்சு காமிங்க, ஆட்டாம. ஆ, அப்படி காமிங்க.
இப்போ இதனுடைய லாக்கை ஓப்பன் பண்ணிட்டு இதை இப்போ விரிச்சோம் அப்படின்னா இங்க பாருங்க கத்தி வெளியே வரும்.
ஆ ஆ ஆ ஓ
இதை திருப்பி என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்படி மடக்கி இதை வந்து கத்தியா பயன்படுத்தலாம்.
ஓ ஓ
இதை அப்படியே யாருக்கும் தெரியாம அப்படியே மறைச்சு வைக்கணும் அப்படின்னா மீண்டும் என்ன பண்ணலாம் அப்படின்னா அது கத்தியிலிருந்து அப்படியே மீண்டும் ஒரு சின்ன கைப்பிடி அளவு இருக்கக்கூடிய ஒரு பொருளாக தான் என்ன ஆகுது அப்படின்னது இந்த பொருள் அப்படிங்கிறது தெரியக்கூடியதா இருக்குது.
ம் ஆ ஆ சரிங்க.
இது கத்தி அப்படிங்கிறது தெரியாது.
சூப்பர்.
அதே மாதிரி இதுலயும் என்ன அப்படின்னா இது ஒரு கத்தி தான். இது மடக்கு கத்தியா நவீன முறையில பயன்படுத்தக்கூடியது.
ஆ சரிங்க.
இது ஆரம்ப காலகட்டத்துல கம்பர கத்தி அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன கத்திங்க?
கம்பர கத்தி, கம்பர கத்தி.
கம்பர கத்தி. ஓகே.
இன்னைக்கு இதுல இருந்து நவீன முறைகளுக்கு நிறைய மாறிட்டு வந்துட்டு இருக்கோம். புடி போட்ட கத்தி அப்படின்ட்டு இன்னைக்கெல்லாம் பிளாஸ்டிக் புடியில இருக்கக்கூடிய கத்திகள் தான் வந்திருக்கு.
ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க.
இது பாத்தீங்க அப்படின்னா நம்ம திருநீர் ஒரு கோயிலுக்கு போனோம் அப்படின்னா திருநீரை வாங்கி அந்த பாக்கெட்ல போட்டு அப்படியே தூக்கி எறிஞ்சிருக்கக்கூடிய வழக்கம் இருக்கு. இப்ப அன்றைய காலகட்டத்துல திருநீர் வாங்கினாங்க அப்படின்னா இந்த திருநீர் பெட்டி அப்படிங்கிற இந்த பெட்டியில போட்டு வச்சுக்குவாங்க.
ஆமாம். சரிங்க. ஆ ஓ, இதுல என்னத்துக்காக போட்டு வச்சிருக்காங்க?
இது திருநீர் பெட்டி.
எதுக்காக திருநீர் இதுல போட்டு வைக்கிறாங்க?
இது திருநீர் நம்ம கோயிலுக்கு போயிட்டு பாக்கெட்ல போட்டு கீழே கொட்டக்கூடாது, புனிதமாக இருக்கக்கூடிய திருநீரை கீழே கொட்டக்கூடாது.
மிச்சமாகறதுல. ஓ
இதுல போட்டு வச்சு இதை தேவைப்பட நேரத்துல என்ன அப்படின்னா இது எடுத்து பூசிக்கொள்ளக்கூடிய வழக்கம் அப்படிங்கின்ற ஒரு வழக்கம் இருந்திருக்கு.
ஓ ஓ சரி. ஆ
இது பாத்தீங்க அப்படின்னா தாம்பல சொம்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
இது அன்றைய காலகட்டத்துல நாட்டாமைகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க அப்படின்னா படங்கள்ல எல்லாம் அவங்க அந்த வெத்தலை போட்ட பிறகு அந்த எச்சில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த சொம்பு துப்பக்கூடிய வழக்கம் அப்படின்னு இருந்திருக்கு.
ஆ ஆ
இது இன்றைய காலத்துல கிடையாது.
அது அந்த சொம்பு சுத்தமா தான் இருக்குதுங்களா?
இது சுத்தமா தான் இருக்குது, நாங்க சுத்தம் பண்ணி தான் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ரைட் ரைட்டுங்க.
இது பாத்தீங்க அப்படின்னா அன்றைய காலத்துல விளையாடுறதுக்கு இருந்தக்கூடிய பொருட்களாக மரப்பாச்சி பொம்மை. பொம்மையில இன்னைக்கு நவீனத்துல எவ்வளவு கொடுத்துருக்கோம்.
மரத்துல செஞ்சதுங்களா?
மரத்தாலான பொம்மை, மரத்தாலானது.
மரத்துல செஞ்சதா?
இதை மரப்பாச்சி பொம்மை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ சரிங்க.
அதே போல விளையாட்டுக்காக சின்ன குழந்தைங்க, பெரியவங்க ஏர் ஓட்டும் போது சின்ன குழந்தைங்க நானும் ஏர் ஓட்டுறேன், நானும் ஏர் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
இப்ப அவங்களுக்கு சின்ன என்னது அளவிலான ஒரு ஏர் கலப்பையை வந்து என்னது செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ சரிங்க.
அதே போல இன்றைய காலத்து நவீன உலகில் எவ்வளவோ விளக்கு முறைகளுக்கெல்லாம் மாறி இருக்கும்.
ராந்தல்.
ஆனா பாத்தீங்க அப்படின்னா இதுல முதல் வகையில இருந்து நான் தொடங்கிக்கிறேன்.
சரிங்க
இதை வந்து சிம்னி விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
இந்த சிம்னி விளக்கு இதை திரிய தூண்டி இதுல கொஞ்சம் கொஞ்சமா திரி வெளியே வரும்.
சரி சரி
இதை எரிக்கக்கூடிய முறை அப்படிங்கிறது இருந்திருக்குது.
சரி
இதை வந்து தூண்டா விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பாத்தீங்க அப்படின்னா எங்கேயும் இதுல மேல திறந்து இதனோட திரி அமைப்பை வச்சுட்டு இதை மூடிக்குவாங்க.
சரிங்க.
இதன் மூலம் என்ன ஆகும் அப்படின்னது விளக்கு தூண்டி எரியக்கூடியது. இது தூண்டா விளக்குன்னு சொல்லுவாங்க.
சரிங்க
இதுல இருந்து கொஞ்சம் வளர்ந்து ராந்தல் அப்படிங்கின்ற இந்த விளக்கு முறை வந்திருக்கு. இப்போ நம்ம நவீன காலகட்டத்துல நிறைய மின் விளக்கு முறைகளை பயன்படுத்திட்டு இருக்கோம்.
சரிங்க சரிங்க சரிங்க.
அதே மாதிரி கத்தி வகைகளை பாத்தீங்க அப்படின்னா நிறைய இருக்கு.
இது என்னங்க அந்த கத்தி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கு, ஒரு கத்தி எடுத்து காமிச்சிங்க, அது என்னது?
இப்ப இது வந்து இந்த கொடுவாளோட சேர்ந்த முறைகள். இது ஆடு அறுப்பதற்கு இதுக்கெல்லாம் ஒரு பயன்படுத்தக்கூடியதா இருக்கு.
ஓ, சரி சரி சரி.
இது பாத்தீங்க அப்படின்னா அளவைகள்ல இருக்கக்கூடிய பல்வேறு அளவைகள்.
என்னங்க
இது நம்ம தெரிஞ்ச அளவு பாத்தீங்க அப்படின்னா படி தெரியும், வல்லம் தெரியும்.
அளவு? ஓ ஆ ஆ ஆ
ஆனா இது புடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இருந்து மிகச்சிறிய அளவை சொல்லக்கூடிய, அதாவது நம்ம ஒரு புடி நாம பிடிக்கிறோம்ல, அந்த ஒரு அளவு பிடிக்கிறோம்ல, அந்த அளவை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா புடி.
ஆமாம் ஆமாங்க.
இதுலயே நிறைய கால் படி, அரைப்படி, முக்கால் படி அப்படிங்கிற புடி அளவு முறைகள் எல்லாம் இருந்திருக்கின்றது.
சரிங்க சரிங்க.
கொண்டி இது
பூட்டு எடுங்க பெரிய.
இந்த பெரிய பூட்டு.
சரிங்க, பூட்டு வித்தியாசமா இருக்கு.
இது அந்த காலகட்டத்துல, இன்றைய காலகட்டத்துல பயன்படுத்துற பூட்டினுடைய முறையை தான் ஆரம்ப காலகட்டத்துல பயன்படுத்தியிருக்காங்க.
சரிங்க சரிங்க
இந்த பூட்டு வித்தியாசமானது. ஒரு லாக்கை நம்ம திறந்துட்டோம் அப்படின்னா இதை தனியா கையில எடுத்துக்கலாம், தனியா கையில எடுத்துக்க முடியும்.
சரிங்க
இன்றைய காலத்தினுடைய நவீன முறையில இருக்கக்கூடியது அந்த காலகட்டத்தில என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது பயன்படுத்தியிருக்காங்க.
சரி சரி.
இதை பூட்டிக்கலாம்.
ஓ,
அதே மாதிரி இதை பூன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலக்கை இருக்குல்ல, அந்த உலக்கையினுடைய அடிப்பகுதியில வைக்கக்கூடியது இந்த பூன் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னங்க? சரிங்க.
உலக்கையினுடைய அடிப்பகுதி.
ஆ,
இது கொண்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
கொண்டி.
கொண்டி இது குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு தண்ணி ஊத்துறதுக்காக ஆரம்ப காலகட்டத்துல பயன்படுது.
ஓகே. படுத்தது. ஆ
அதே மாதிரி சங்கடை, இப்போ இது சங்கடை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
குழந்தைகளுக்கு பால் கொடுக்கறதுக்காக ஈயத்தாலான ஆரம்ப காலகட்டத்தில் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ வெண்கலம், இப்போ சில்வருக்கு மாறி இருக்காங்க.
சரிங்க சரிங்க
இது வந்து அகப்பை அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
இது குழம்பு இந்த மாதிரி சோறு இதெல்லாம் எடுக்கிறதுக்கு பயன்படக்கூடியது. இதுக்கு பேர் வந்து புளிக்கரண்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த புளிக்கரண்டியினுடைய பயன் என்ன அப்படின்னா, இப்போ ஏதாவது சின்ன சின்ன பொருட்களை தாளிக்கிறதுக்காக ஆரம்பத்துல இந்த புளிக்கரண்டியை வந்து பயன்படுத்தி இருந்தாங்க.
ஆ
இப்போ எல்லாமே பெரும்பாலும் வடச்சட்டி அப்படிங்கிறத மாறி இருக்காங்க. இப்போ நாங்க கோபி கலை அறிவியல் கல்லூரி, இந்த கல்லூரி 57 ஆண்டுகளமாக சிறப்பாக செயல்பட்டிருக்கக்கூடிய ஒரு பழமையும் சிறப்பும் வாய்ந்திருக்கக்கூடிய கல்லூரி.
ஆ
அந்த கல்லூரியினுடைய தமிழ் இலக்கிய துறையில தேமதுர தமிழரசை குழுவை சார்ந்திருக்கக்கூடிய மாணவர்களாகிய நாங்கள் இங்க இந்த புழங்கு பொருட்களை காட்சிப்படுத்தி இருக்கோம். இங்க காட்சிப்படுத்துவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த வருங்கால தலைமுறையினர் இந்த மாதிரியான புழங்கு பொருட்களை மறந்திருக்காங்க. தன்னுடைய தாத்தா பாட்டி பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக இருக்கக்கூடிய புழங்கு பொருட்களை இன்றைக்கு மறந்திருக்காங்க. அதை நினைவு கூறும் விதமாகவும் இப்படிப்பட்டான புழங்கு பொருட்கள் எல்லாம் ஆரம்ப காலகட்டத்துல இருந்திருக்கிறது அப்படிங்கிறத இந்த இன்றைய இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாகவும் இந்த புழங்கு பொருள் கண்காட்சி அப்படிங்கிறத ஏற்படுத்தி இருக்கிறோம். நன்றி, வணக்கம். வேற என்ன இருக்கு?
ம்.
அது என்னத்துக்கு?
ஆ அப்படியா?
ஐயா, அந்த தேங்காய் தொட்டி மாதிரி போட்டு கரண்டி இருக்கு.
ம்.
என்ன பண்ணாலுமே இங்கதான் தாளிப்பு எல்லாமே பண்ணி
இது எப்பவுமே யூஸ் பண்ணிட்டு
சொல்லு.
ஈயச்சங்கடை ஈயச்சங்கடை ஈயச்சங்கடை.
ஓபன் பண்ணிட்டீங்களா?
ம்.
சைடுல.
வீடு.